திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோலப் பொங்கரா அல்குற் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கையோர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கிவாழ் வாற்ற இல்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. இதன் பொருள், அருள் வழங்கும் கைகளை உடையவனே வணக்கம். வேறோர் அடைக்கலம் இல்லாதேன் வணக்கம். சினம் கொண்டு சீறுகின்ற பாம்பின் படத்தையொத்த அல்குலையும் சிவந்த வாயினையும் வெண்ணிறப் பற்களையும் கருமை வாய்ந்த வீரிய வாளொத்த கண்களையும் உடைய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவனே வணக்கம். தூய்மையும் வெண்மையும் பொருந்திய பெரும் காளையினை வாகனமாக கொண்டவனே வணக்கம். இவ்வுலகில் இந்த பொய்யுடல் கொண்டு வாழ்கின்ற இழிதகை வாழ்வினை பொறுத்திலேன். எம் தலைவனே, இதனை இழித்துப் பழித்திட்டேனே. திருச்சிற்றம்பலம்.